நான் கூட நான் சீமான் கேட்கும்போது போது என்னது அதிமுக ஆதரவா தேமுத்தி ஆதரவா கூட்டணியே இல்லைன்னு சொன்னமே எடப்பாடி பழனிசாமி சும்மா முதலமைச்சர் காலில் விழுந்த முதலமைச்சர் அதுவும் சசிகலா காலில் விழுந்த முதலமைச்சர் எங்க எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் செய்த கேள்வி செய்த அந்த உரிமை குடும்பத்தை ஓட ஓட விரட்ட நான் கேட்கிறேன் எடப்பாடி ஐயா எங்க சித்தப்பாவுடைய கேள்விக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே எங்க கருப்பசாமி அண்ணன் சீமான் உள்ள போயிருந்தா நீ நான்கிட்டு சத்துருப்பிய டாக்டர் கேட்குற கல்விக்கு பயந்து போய் எங்களை பார்த்து அடிக்க போய் நான் தலைவர் கேட்ட கல்விக்கு பதில் சொல்ல முடியாத ஆக அந்த வகையில் கட்ட கட்ட கடந்து பப்பி எனக்கு பேச தெரியாது எழுத தெரியாது எங்க ஊர்லயே சத்தியமா சொல்றேன் என் ஊர்லயே நான் தாங்க அமைதியான பிள்ளை நீங்க நம்புறீங்களா அப்போ அவன் எவ்வளவு காவலி ஊர்ல போய் நடக்காதீங்க உங்கள் சொந்தங்கள் எந்த படையாச்சி சொல்றீங்களோ எந்த பறையர் சொல்றீங்களோ அந்த படையாச்சியும் பறையரும் ஆந்திராவுக்கு போகிறோம் நாங்கள் அகதிகளாக என்று சித்தூர் மாவட்ட ஆட்சியர் நோக்கி நடப்பதாக முடிவெடுத்திருக்கார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எனக்கு முன்பாக பேசிய மரியாதைக்குரிய அண்ணன் சொன்னார் எல்லில் இருக்கிற இராணுவ வீரர் தொடங்கி குரங்கு வரைக்கும் பிச்சை எடுக்குன்னு குரங்கு வீழ ஆட்சி இருந்தால் குரங்கு வரைக்கும் பிச்சை எடுக்க தான் செய்யும் இதைத்தான் குரங்குகிழ பூமாலை என்று நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் எதுக்காக வாக்கு செலுத்துகிறோம் என்ன நோக்கத்துக்காக வாக்கு செலுத்தணும்னு வாக்காளர்களுக்கும் தெரியல எதுக்காக வாக்க வாங்குறோம் எதுக்காக எம்எல்ஏ வாங்குகிறோம் எதுக்காக அமைச்சராக அவனுக்கும் தெரியல எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இங்க உள்ள பூந்திருக்காங்களாம் இந்த முன்னாடியெல்லாம் தினத்தந்தியில் பார்க்கும்போது வடநாடுகளிலிருந்து வந்து கொள்ளையர்கள் தமிழ்நாட்டுக்குள் முப்பத்தி ரெண்டு பேர் புகுந்து விட்டார்கள் அப்படின்னு செய்தி வரும் அது மாதிரி திமுக எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலர்கள் விக்கிரவாண்டிகள் புகுந்திருக்காங்களா முப்பத்தி நாலு அமைச்சர்கள் புகுந்திருக்காங்களா ஒன்றிய செயலாளர்கள் உள்ள புகுந்திருக்காங்களா முன்னூத்தி இருபத்தி பேர் விளங்குமா விக்கிரவாண்டி இப்ப விக்கிரவாண்டி விக்கிர பாண்டியா மாறிடுச்சு விக்கிர பாண்டி அதை யார் வாங்குறதுக்கு போட்டி நடந்துகிட்டு இருக்கோம் யார் வாங்குறது அதிக விலை கொடுத்து தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லி திமுக திட்டமிட்டு இருக்கு ரெண்டாயிரம்

இங்க வந்துருச்சு எது வார்த்தை இங்க வந்துருச்சு கணக்கு வந்த உடனே நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு இருக்காங்க தொடர்ச்சிய மாலையில கூட்டம் காலையில நாம் நகச்சுடைய பெரும் படை பிரச்சாரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இருக்கிறது இது இன்னும் ஐந்து நாள் பதினஞ்சாயிரம் ரூபாயை தொடும் என்று நம்பப்படுகிறது சீமான காரணம் சொன்னாரு இருபதாயிரம் ரூபாய் ஏற்றி விடாம போக மாட்டேன் இந்த அண்ணாமலை படத்துல போயிட்டு ரஜினிகாந்த் வந்து ஏலம் எடுப்பாரு

தேமுதிக ஆதரவா கூட்டணியே இல்லைன்னு சொன்னமே திராவிட கட்சிகளை வீழ்த்து எதற்காக அதிமுக ஆதரவு என்று நினைத்தேன் அதிமுக எங்க கிட்ட ஆதரவு கொடுப்பதற்கு அவங்களுக்கான உரிமை இருக்கிறது அவங்க எங்களுக்கு நன்றி கடன் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்று பதினாலுல ஒத்த பைசா வாங்காம காங்கிரஸ் வீழ்த்த தமிழ்நாட்டு களமாறிய நாம கட்சிக்கு வாக்கு செலுத்த அதிமுக தயாராகிருச்சு நேத்து எப்போதும் போல வழக்கம் போல ஹிமாய் கூட்டம் முடிஞ்சது தேநீர் குடிப்பாரு தேநீர் குடிக்கிறதுக்காக பின்னாடி போறோம் அப்போ ஒரு வண்டி ஒரு ஒரு எக்ஸல் சூப்பர் ஒரு பிள்ளை புல்லு கட்டு சர்டன் வண்டி நிப்பாட்டினாரு அண்ணே ஒரு நிமிஷம் எதுக்குண்ணே ஒரு நிமிஷம் செல்ஃபி கிழிப்பு எடுக்க கூப்பிட்றான்னு பார்த்தா நான் அதிமுக கிளைச்சலாருண்ணே சொல்லிட்டாங்கண்ணே எங்க இருந்து சொல்லிட்டாங்கண்ணே சொல்லிட்டாங்கண்ணே மொத்தமா குத்துறோம்ண்ணே அண்ணே எங்க அம்மாவை சிறைக்கு போட்ட அந்த கருணாதி குடும்பத்தை தமிழ்நாட்டை பழனிசாமியை பானந்தாங்கி பழனிசாமி என்றும் பழனிச்சாமி என்றும் எடப்பாடி பழனிசாமி கால்ல விழுந்து முதலமைச்சர் அதுவும் சசிகலா கால்ல விழுந்து முதலமைச்சர் எங்க எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் செய்த கேள்வி செய்த அந்த உரிமை குடும்பத்தை ஓட ஓட விரட்ட சீமானால் மட்டும்தான் முடியும் அதனால மைக்கி போட போறேன் சொல்லி முதல் முறையாக அதிமுக கிளை சேர கைவிட்டு களம் களம் மாறிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு அதிமுக எங்களுக்கு ஆதரவு கண்டிப்பா அதிமுக நாங்க ஆதரவு கொடுத்துக்கிறோம் சட்டசபையில் அதிமுகவுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல நான் கேட்கிறேன் எடப்பாடி ஐயா எங்க சித்தப்பாவுடைய கேள்விக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே எங்க கருப்பசாமி அண்ணன் சீமான் உள்ள போயிருந்தா நீ நான் கிட்ட சத்து போய் நான் அந்த காட்சியை பார்க்கணும் எனக்கு எம்எல்ஏ எம்பி ஆசை இல்லைங்க எனக்கு எங்க அண்ணனுடைய தளபதியாக சாகர வரைக்கும் அதான் ஆசை ஆனா ஒரு நாள் எங்க அண்ணன் சீமான சட்டசபைக்குள்ள போகும் பொழுது அந்த ஆயுத எழுத்து படத்துல எங்க ஐயா பாரதாஜ் அவர் சூரியன் அந்த பக்கம் போவார் அடித்தல் இது எங்க காலம்டா இது எங்க காலம்டாங்கிற மாதிரி உள்ள போகணும் உள்ள போய் கேட்கிற கேடிகள் நாக்க புடிங்கிட்டு இந்த திராவிட கூட்டம் சாகணும் எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர்ல போயிருச்சான் பிரபாகரன் பிள்ளை சீமானின் தம்பி உள்ள வந்திருந்தா இவரு கள்ள குறிச்சி மட்டும் தான் பேசுவாரு அவர் ஸ்டெர்லைட்ட பேசுவார் மீத்திய பேசுவாரு கச்சத்தீவ பேசுவாரு மொழிப்போருல உங்க அப்பா வரையிலே வராத வச்ச வரலாறு பெரியார் வரலாறு உள்ள தோல்ச்சியை போறது அறந்து ஆரம்பிப்பாரு இருந்து ஆரம்பிப்பாரு அழகமுத்து கோலுக்கு போவாரு ராஜராஜுக்கு போவாரு கரிகாலனுக்கு போவாரு கீழடிக்கு போவாரு கல் தோண்டி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி வாழோ தோன்றிய குடினு எடுத்தாடி போய் செத்துருவணி செத்துருவேன் தினத்தந்தியும் தினமலரையும் படிக்கிற எடப்பாடியை பார்த்து பயப்பறேனா ஒரு நாளைக்கு பத்து புத்தகத்தை படிக்கிற அண்ணன் சீமான பார்த்த நீ என்னத்துக்கு அவ இதுல எடப்பாடி பழனிசாமியோட வார்த்தைகளை அவை குறிப்பிருந்து நீக்குகிறோம் சஸ்பெண்ட் செய்கிறோம் இடிப்பாற இல்ல ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானன் கெடுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றான் ஒரு ஆட்சி என்றால் எதிர்த்து பேச ஒரு எதிர்க்கட்சி இருக்கணும் இவன் இருக்கும்போது எது கட்சி ஆகாத எதுவர்கள்ல டாக்டர் கேட்கிற கல்வெலுக்கு பயந்து போய் எங்களை பார்த்து நடிக்க போய் நான் தலைவர் மக நான் கேட்ட கல்விக்கு பதில் சொல்ல முடியாம ஆக அந்த வகையில் கட்ட கட்ட கடந்து எங்களை வழி அடிச்சு விட்டாங்க நாங்கள் ஆளுநர் போய் போவார் சட்டையை கழிச்சுக்கிட்டு தன்மானம் சுயமரியாதை பேசின கட்சி சட்டையை கிடைச்சிக்கிட்டு ஆளுநர் போய் புகார் முடிச்சு இருக்கு அதிமுக எங்களை குண்டு கட்டாக தூக்கி போட்டுருங்க உனக்கு அதிமுக செஞ்சது நீ இப்ப அதிமுக செய்திய அப்புறம் நீ என்ன தன்மானம் சுயமரியாதை பகுத்தறிவு கட்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு கள்ளக்குறிச்சியில சாராயத்தை கண்ணுக்குட்டிக்கு யார் உதவி செய்தது எழுபத்தி வழக்கு இருந்த சின்னத்துறை எப்படி ஊருக்குள் நடமாடி இருந்தாரு ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சி மூணு வருஷத்துல எத்தனை பேர் மீது சாராய வியாபாரி மீது குண்ட சட்டம் போடப்பட்டிருக்கிறது கள்ளக்குறிச்சிக்கு உள்ள போன பிறகுதான் தெரிஞ்சது அங்க டாஸ்மாக்ல இருந்து பாட்டில் வாங்கி கொடுத்தா வழக்கம் டாஸ்மாக்ல இருந்து ஒரு பத்து பாட்டில் இருபது பாட்டில் வாங்கி வைப்பாங்க இப்ப பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இவங்களே பாட்டிலுக்கு எத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வாங்குவாங்க அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறது அது வந்து வழக்கு ஆனா கள்ளச்சாரிய வித்த கமிஷன் எவ்வளவு ஒரு கண்ணியமான அரசு உலகத்துல இப்படிப்பட்ட அரசை பார்க்க முடியாது அதாவது அவங்க சரக்கு வித்த வழக்கு கள்ளச்சாரியம் காட்சி வித்த கமிஷன் கமிஷனை வாங்கிக்கிட்டு அந்த கண்ணு குட்டியை கள்ளச்சாரையை மிக்க வச்சு இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தெட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறான் உலகத்துல சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த ஒரே கட்சி இந்த திராவிட முன்னேற்றம் எவன் அப்பா வீட்டு காசுல எவன் அப்பா காசு இது கோலாலபுரத்து காசா

ரேஷன் கடையில் வந்து இது வந்து அறந்து போடும்போது கலவாண்ட கலவாணிப்பை அரிசி குறைப்பாளர் சர்க்கரை குறைப்பாளர் டூ ஜியில் ஒன்று தீவிரம் கொள்ளடிச்சா கொள்ளையடிச்சுன்னு சொல்லாதீங்க பணம் எடுப்பாளர்னு சொல்லுங்க எங்க டீசெண்டாக பேசி பழகுங்க என்னங்க நீங்கள் சுத்தம் நாரப்பாயிலாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க எங்க இப்படி ஒரு ஆட்சியில் மாட்டிக்கிட்டு நீங்க மானத் தமிழர்கள் நேமூரிலே வாழ்கிற தமிழர்கள் நேமூர் என்பது வரலாற்று சிறப்புமிக்க பகுதி நம்மளுடைய மூதாதை நம் கொட்டவையினுடைய சிலை கிடைத்த அந்த கொட்டமை கோவில் இருக்கிற இந்த மாற்றி வாக்களியுங்கள் வெளிப்படையா பேச போனா இது படையாட்சியும் பரையிறோம் அடத்திய இருக்க தொகுதி சாதியை பேச விரும்பல ஆனாலும் படையாட்சியும் பரையிறோம் அடர்த்தியா இருக்க தொகுதி படையாச்சும் பறையிறோம் எதுக்கு திமுக ஓட்டு போடணும் ஒரு வார்த்தை ஒரே யாராவது ஒருத்தர் கூட்டம் முடிஞ்ச பிறகு நாங்க உட்கார்ந்து சொல்லுங்க இந்த படையாட்சியும் அதே மாதிரி வாழக்கூடிய அந்த பரந்தூர் மண்டில் பதிமூணு கிராமங்கள் அடங்கியிருக்கிறது ஏகநாபுரம் மொத்தமா படையாட்சி மொத்தமா பரையர் பதிமூணு கிராமங்களையும் மொத்தமாக விமான நிலையத்திற்கு எடுக்கிறது திமுக அரசு உங்கள் சொந்தங்கள் எந்த படையாட்சி எந்த பரையர் சொல்றீங்களோ அந்த படையாட்சியும் பரையரும் ஆந்திராவுக்கு போகிறோம் நாங்கள் அகதிகளாக என்று சித்தூர் மாவட்ட ஆட்சியர் நோக்கி நடப்பதாக முடிவெடுத்திருக்கார்கள் உங்கள் படையாட்சியும் படையறையும் அங்கே நிலத்திலிருந்து வேட்டுகிறார் பன்னெண்டு ஏரிகள் பதினாலு குளங்கள் பதினேழு குட்டைகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் விவசாய நிலப்பரப்பை அழித்து விமான நிலையம் கட்டத் துடிக்கிற அந்த கேடு கட்ட திமுகவுக்கு மானமுள்ள படையாட்சியோ மானமுள்ள படையரோ எப்படா ஓட்டு போட முடியும் எப்படி போட முடியும் ஆனாலும் அந்த பரந்தூர் விமான நிலக்குரிய சந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் வாக்கு கொடுத்தாரு நான் உயிரோடு இருக்கிற வரை நான் கட்சி இருக்கிற வரை எங்களுடைய பழந்துள்ள ஒரு ஏக்கர்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை கூட எடுக்க முடியாது ஒருத்தன் எருமை மாடை பூரம் வித்திருக்காங்க வித்துட்டு பத்து லட்ச ரூபா பணம் கிடைச்சிருக்கு நேராக ஊர்ல வந்து நல்ல சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டு ஒரு கொட்டகை கட்டியிருக்கேன் ஏன்னா லூசு பயில எருமை மாடை பூரம் வித்து போட்டு நான் கொட்டகை ஒருத்தன் கேட்டிருக்கேன் கிறுக்கு எருமை மாடை வித்துட்டு கொட்டகை கட்டின நானே லூசுன்னா ஃப்ளைட்டை பூரம் வித்துட்டு ஒரு எருமை மாடு ஏர்போர்ட் கேட்டு அவன் எவ்வளோ பெரிய லூசுன்னு கேட்டிருக்கேன்

அதுல பல்லவ மன்னன் கட்டிய கோவில் இருக்கிறது நம் பாட்டன் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இருக்கிறது எல்லாவற்றையும் தாண்டி பல்லவ மன்னன் காலத்தில் கட்ட கம்பவர்மன் என்று கட்ட மன்னன் கட்டிய கம்பன் கால்வாய் என்கிற எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கால்வாய் இருக்கிறது அந்த கால்வாயில ஏழு கிலோமீட்டர் வெட்டி அந்த ஏழு கிலோமீட்டர்ல ரன்மை போறோம் உலகத்துல முட்டாளுக்கு இந்த மூளை அளவு ஆயிரத்தி முன்னூத்தி அதுல முப்பது கிராம் இருக்கக்கூடிய முட்டால் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான் இதுல இந்தியாவை காக்க ஸ்டாலின் அதாவது சொல்லுவாங்க ஒருத்தருக்கு கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையா வான ஏறி வைகுண்டம் போனானா ஒருத்தருக்கு எந்திரிச்சு அடிக்க முடியலையா அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேட்கதான் அறுக்க மாட்டாங்க கையில ஐம்பது பம்மன் வளாம் தமிழ்நாட்டிலே ஒழுங்கு ஆட்சி செய்ய முடியல முண்டாடு ஆட்சியில் நக்கிட்டு போயிடுச்சு இதுல இவர் அந்த வகையில இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல்டா தலைவர் பக்கம் நான் சொல்றதுதான் செய்வ செய்வது இந்த வாய் இந்த வாய் இருக்குல்ல இந்த வாய் சொல்லுவாங்க ஸ்னேகா அந்த பேர்ல விழுந்துட்டோங்கிற மாதிரி அந்த பேர்ல விழுந்துட்டோம் நமக்கு நாமே

சீமாண்ட வரும்போது ஒரு பப்பி மாதிரி வந்தேன் பப்பி எனக்கு பேச தெரியாது எழுத தெரியாது எங்க ஊர்லயே சத்தியமா சொல்றேன் என் ஊர்லயே நான் தாங்க அமைதியான பிள்ளை நீங்க நம்புறீங்களா அப்ப அவன் எவ்வளவு காவாளி பிள்ளை எங்க ஊர்ல போய் நினைக்காதிய உண்மையிலே எங்க ஊர்ல நான் தான் அமைதியான பிள்ளை எங்க தங்கமான பிள்ளை இல்ல அப்படிமாங்க எங்க ஊர்ல எங்க இப்ப கேளுங்க தெங்காசி மாவட்டம் வீராணத்திலேயே தூத்துக்குடி மாவட்டம் இழுப்பு கூடத்துல போய் கேளுங்க அமைதியான புள்ள வாங்க அமைதியான பிள்ளையே புழுவை பூனையை அடிச்சா அது புளியா மாறுவது போல சென்றவர்கள் சீமான் இந்த பதினாலு ஆண்டுகளில் சாட்டை என்கிற இந்த பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்கிறார் அப்படித்தான் தானியமாலை அப்படித்தான் ஜெனிஃபரை அப்படித்தான் அபிநயாவை அப்படித்தான் இமாயின் கபீரை அப்படித்தான் என்ன தேவாவை அப்படித்தான் பாக்கியராசனை அப்படித்தான் இடுமாவன் கார்த்திகை அப்படித்தான் அபுபக்க சித்திக்கை எங்களுடைய எங்களுடைய ஒவ்வொரு சீமான் கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாது ஸ்டாலினுக்கு பிறகு ஸ்டாலினே கிடையாது உதய ஸ்டாலினுக்கு பிறகு உதகி ஸ்டாலின் கிடையாது ஆனால் சீமான் இருக்கும் போது லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே அங்கீகாரம் பெற்று அங்கீகாரம் பெற்று நாங்கள் வந்திருக்கிறோம் அருமை மக்களே படையாட்சி படையரும் ஒன்று சேர்ந்து நிற்கிற ஒரே கூட்டம் அது நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் மட்டும்தான் எங்களுக்கு சாதி கிடையாது சாதி பார்த்து ஓட்டு எனக்கு தீட்டு என்று நிக்கிற ஒரே தலைவன் எங்களுடைய உயிரங்கன் சந்தவன சீவான் மட்டும்தான் அவனுடைய கரங்களை வலுப்படுத்த இந்த உண்மைக்கு நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த மைக்கு ஒரு வாக்கை செலுத்துங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்